Hi friends, welcome to cinima Vettai. இந்த சினிமா வேட்டையில் இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது டைரக்டர் பேரரசு எடுத்த திரைப்படங்களை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேரரசு பஞ்ச் டைலாக் எழுதுறதுல பக்கா மாஸ். ஊரோட பேருங்களை இவர் எடுக்கிற படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறதுல இவர் பக்கா பக்கா மாஸ். அப்படி பேரரசு எடுத்த முதல் திரைப்படம் திருப்பாச்சி. தளபதி விஜய் இந்த படத்தில் நடிச்சிருந்தார். விஜய்க்கு ஜோடியா த்ரிஷா நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படம் தங்கச்சி சென்டிமெண்ட்டை பேஸ் பண்ணி வந்திருந்தது. ஸோ திருப்பாச்சி படத்தில் வந்த சாங்ஸ் எல்லாமே வேற லெவல் ஹிட்டு. இந்த சாங்ஸ் எல்லாத்தையுமே பேரரசுவே எழுதியிருப்பார். அடுத்து இந்த படத்தில் வந்த பஞ்சு டைலாக்கு பஞ்சமே இருக்காது, அந்த அளவுக்கு பஞ்சை போட்டு எழுதி வச்சிருப்பார் பேரரசு.
சொன்ன அடையாளம்லாம் கரெக்டா இருக்குதா? அண்ணன் சனியன் சகடை அவர்களுக்கு ஈத்தர சார் சார் இது
இந்த படத்தில் இவர் வில்லன்களுக்கு வித்தியாசமான பேர் வச்சிருப்பாரு.
பட்டாசு பாலு.
அந்த கிரி வேற யாரும் இல்ல, நீதான். வெளியில பாடைய கட்டுனது, போச்சு ஓட்டுனது நீதான்.
சார், இங்க சனியன் சகடைன்றது யார் சார்?
ஏப்பா அண்ணனே யாரும் தெரியாம மெட்ராஸ்ல இருக்கே நீ.
இந்த திருப்பாச்சி படத்துக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சது.
அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே மருதாணி.
ஸோ இந்த திருப்பாச்சி படத்துக்கு போட்ட பிஜிஎமும் செமையாக இருந்தது. திருப்பாச்சி படத்தோட வெற்றிக்கு பிறகு இதே கூட்டணியில் உருவான திரைப்படம் தான் சிவகாசி. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியா அசின் நடிச்சிருந்தாங்க. திருப்பாச்சி படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி தங்கச்சி சென்டிமெண்ட்டோ அதே மாதிரி சிவகாசி படத்தை பொறுத்த வரைக்கும் தங்கச்சி அம்மா சென்டிமெண்ட்டுன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சிருந்தாரு பேரரசு.
அண்ண மோர அப்பன் ஸ்தானந்தான், அடி என்ன மோர இப்ப நானுந்தான்.
இந்த படத்தில் பிரகாஷ் ராஜ் தான் வில்லனா நடிச்சிருந்தாரு. இவர் விஜய்க்கு அண்ணனாவும் நடிச்சிருந்தார். இந்த படத்தை எல்லா பாடல்களையும் பேரரசுவே எழுதியிருப்பார். இது ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமாவாக வெளியே வந்து பட்டையை கிளப்பி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. ஸோ தளபதி விஜயை வச்சு டைரக்ஷன் பண்ண இரண்டு படங்களும் தாறுமாறு இட்டடித்தன. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக பார்க்கப்பட்டது. ஸோ தமிழ் சினிமாவுக்கு குடும்ப பாங்கான டைரக்டர் கிடைச்சிட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்த டைமில் அடுத்து இவர் டைரக்ஷன் பண்ண எந்த படங்களும் அந்த அளவுக்கு சரியாக போகலை. ஒரு கிரிஞ்சித்தனமான டைரக்டராகவே மாறிட்டார். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இவர் தளபதி விஜயை வச்சு படம் பண்ணால் மட்டும்தான் ஹிட் கொடுக்க முடியும், மற்ற ஹீரோக்களை வச்சு படம் பண்ணால் ஹிட் கொடுக்க முடியலன்றது நமக்கு அப்பட்டமாக நல்லாவே தெரியுது. திருப்பாச்சி சிவகாசின் இரண்டு படங்களையும் தளபதியை வச்சு பண்ண பேரரசு அடுத்து தலையை வச்சு திருப்பதின்ற ஒரு படத்தை பண்றாரு. இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா சதா நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படமும் தங்கச்சி சென்டிமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்திருந்தது. ஸோ இந்த படத்துல ஒரு சில சீன்ஸ்லாம் இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த சிவகாசி படத்திலிருந்து எடுத்து வச்சிருந்தாரு. சதா கிட்ட அஜித் அடிக்கடி சண்டை போடுற மாதிரி வந்த சீன்ஸு, ஜிம்மில் காட்டுற சீன்ஸு, இது எல்லாத்தையுமே சிவகாசி படத்திலிருந்து ஒரு சில சீன்ஸை அப்படியே எடுத்து வச்சிருந்தாரு பேரரசு. ஸோ அதை நீங்க வீடியோவா இப்போ பாருங்க.
வயசுக்கு வந்த பொண்ணு, பருவத்துக்கு வந்த பொண்ணு, ஆளான பொண்ணு, சமஞ்ச பொண்ணு, சடங்கான பொண்ணு, குத்து வச்ச பொண்ணு, பூ படைஞ்ச பொண்ணு, மேஜரான பொண்ணு.
சிவகாசி படத்திலிருந்து இந்த ஒரு சீன்ஸ்.
ஆண்டவன் ஆம்பளை படிச்சது பொம்பளைக்கு, பொம்பளை படிச்சது ஆம்பளைக்கு. அவங்க தேவைக்கு இவங்க, இவங்க தேவைக்கு அவங்க.
சிவகாசி படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ கூட எப்படி நாலு அல்ல கைங்க கூடவே சுத்திட்டு இருக்காங்களோ அதே மாதிரி திருப்பதி படத்துலையும் ஹீரோ கூடவே ஒரு நாலு அல்ல கைங்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
திருப்பதி படத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் தங்கச்சி சென்டிமெண்ட் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலைனாலும் பிரசவ வலியை பற்றி பேசினது மக்களிடையே நல்ல ஒரு சோசியல் மெசேஜாக இருந்தது. சாதாரணமான பிரசவ வலி எப்படி சிசேரியனா மாத்துறாங்கன்றதை அழகாக எடுத்து காட்டியிருந்தார் பேரரசு. பிரசவ வலியை பற்றி பேசினதுனால மட்டும்தான் இந்த படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாது கொடுத்துருந்தது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு கிரிஞ்சித்தனமான படமாக தான் இருந்திருக்கும்.
சுகப்பிரசவம் ஆயிரும்னு நினைச்சோம்.
அதை நீங்களாவே முடிவு பண்ணிருந்தா அப்போ நாங்க டாக்டர் என்ன இதுக்கா இருக்கோம்? குழந்தை டேஞ்சரஸ் பொசிஷன்ல இருக்கு.
இது எல்லாத்தையும் தாண்டி திருப்பாச்சி படத்தை தவிர்த்து அடுத்து இவர் டைரக்ஷன் பண்ண எல்லா படங்கள்லையும் தலையை காட்ட ஆரம்பித்தார் பேரரசு. அதாவது அவர் பேர் போடுறதுக்கு முன்னாடி மாசா ஒரு பஞ்ச் டைலாக் பேசணுன்றதுக்காக வாண்டடாக வச்சிருப்பாரு இந்த கிரிஞ்சித்தனமான பஞ்ச் டைலாக்லாம். சிவகாசி படத்தில் அவரோட பேரை போடுறதுக்கு முன்னாடி பேரரசு பேசின பஞ்ச் டைலாக் பாருங்க.
அவன் சொல்லி அடிக்கிறதுல கில்லி, சொல்லாம அடிக்கிறதுல திருப்பாச்சி, சொல்லியும் சொல்லாம சொல்லண்டு அடிக்கிறதுல அவன் சிவகாசி.
அதே போல் திருப்பதி படத்துலையும் அவர் பேசின பஞ்ச் டைலாக்கையும் பாருங்க.
என்னடா பொழப்புது? பொழப்புல மூணு வகை இருக்கு. ஒண்ணு முறையான பொழப்பு, நாம சம்பாதிச்சு நாம சாப்பிடுறது. ரெண்டு முறையில்லாத பொழப்பு, அடுத்த சம்பாதிச்சு நாம கொட்டிக்கிறது. மூணாவது பொழப்பு ஒண்ணு இருக்கு, பொழைக்க கூடாத பொழப்பு. அது என்ன தெரியுமா? ஊத்தி கொடுக்கறது, காட்டி கொடுக்கறது, கூட்டி கொடுக்கறது. உன்ன மாதிரி திருட்டு விசிறி விற்கிறதா.
அடுத்து டைரக்டர் பேரரசு நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணார். அந்த படம் தான் தர்மபுரி. இந்த படத்தில் விஜயகாந்துக்கு ஜோடியா லட்சுமி ராய் நடிச்சிருந்தாங்க. திருப்பாச்சி படத்துக்கும் இந்த தர்மபுரி படத்துக்கும் அவ்வளோவா வித்தியாசமே கிடையாதுங்க. ரெண்டும் ஒரே கதை தான். திருப்பாச்சியில் எப்படி விஜய் தன்னோட தங்கச்சிக்காக ரவுடிங்களை அழிக்கிறதுக்காக சென்னைக்கு கிளம்பி போகிறாரோ, அதே போல் நம்ம ஊரை காப்பாற்றணுன்றதுக்காக கேப்டன் விஜயகாந்த் இந்த கிராமத்திலிருந்து அவரோட சொந்த கிராமத்துக்கு போயிட்டு வில்லன்களை அழிக்கிறாரு. இதுதான் திருப்பாச்சி படத்துக்கும் தர்மபுரி படத்துக்கும் இருக்கிற கதை. இந்த படத்தில் பேரரசு விஜயகாந்தை மாசா காட்டுறன்னு ஒரு சீன்ஸில் ரொம்பவே மொக்க பண்ணி விட்டுருப்பாரு. எப்படிப்பட்ட ஆக்ஷன் ஹீரோ நம்ம கேப்டன் விஜயகாந்தை அவரை இப்படியா காட்டுறது? பேரரசுவை ஒரு விஷயத்தில் பாராட்டலாங்க. அதாவது மற்ற டைரக்டர்லாம் அடுத்தவங்க படத்துலேருந்து கதையை காப்பி அடித்து தன்னோட படத்தில் வச்சு படமாக உருவாக்குவாங்க. ஆனால் பேரரசுவை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த படத்துலேருந்தே கதையை எடுத்து தன்னோட படத்துக்கு வச்சு ஒரு படமாக உருவாக்குவார். அதுதாங்க பேரரசு. ஏன்னா அப்படி பண்ணால் கேஸ் எதுவும் போட மாட்டாங்க இல்லையா? அடுத்து பேரரசு பரத்தை வச்சு பயணின்ற ஒரு படத்தை பண்ணுறாரு. அப்போதைக்கு சாஃப்டான கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த பரத் அவர் நடித்த யதார்த்தமான படங்கள் எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. ஆக்ஷனில் இறங்குறேன்னு சொல்லி பேரரசு பரத்தை இறக்கி விட்டார். நான் தளபதிக்கெலாம் படம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி உனக்கு இதுக்கப்புறம் சின்ன தளபதின்னு பேர் வைக்கிறேன்ட்டு சின்ன தளபதி பரத்னு டைட்டிலும் போட்டார். சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருந்தார் நம்ம பரத். அது வரைக்கும் காதல் பரத்தா இருந்தவர் சின்ன தளபதி பரத்தாவே மாறிட்டார். அப்போதைக்கு பரத் என்ன யோசிச்சிருப்பார்னா, இதுக்கப்புறம் டாப்பில் போக போகுது நம்மளோட சினிமா கரியர்னு யோசிச்சுட்டு இருந்த பரத்துக்கு தெரியாது இதுக்கப்புறம் தான் நம்மளோட சினிமா கரியரே டோட்டலாக க்ளோஸ் ஆக போகுதுன்றது. இந்த பயணி படத்தில் பேரரசு பொறுத்த வரைக்கும் பஞ்ச் டைலாக்கை அதிகமாகவே திணிச்சு விட்டுருந்தார். இந்த பஞ்ச் டைலாக் படத்துக்கும் சூட் ஆகலை, சின்ன தளபதி பரத்துக்கும் சூட் ஆகலை.
10 பண்ணி வயசுல
8 எரும வயசுல, 7 கழுத வயசுல நான்.
பேரரசு இதுக்கு முன்னாடி மாஸ் ஹீரோக்களுக்கு படம் பண்ணதுனால தங்கச்சி சென்டிமெண்ட் வச்சிருந்தாரு. இந்த பயணின்ற படத்தில் பரத் வந்து யங் ஹீரோ, அதனால் ஸோ அக்கா சென்டிமெண்ட்டை வச்சு படத்தை ஓட்டிடலாம்னு நினச்ச பேரரசு. ஸோ பரத்துக்கும் குஷ்புவாக நடித்த அக்காவுக்கும் சுத்தமாகவே கனெக்டிங் ஆகலை அப்படி தான் சொல்லி ஆகணும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக எடுத்து வச்சிருந்தாரு பேரரசு. ஸோ பேசின டைலாக்கே 10 தடவை பேசுகிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு வெறுப்பேற்றியே விட்டுருச்சுன்னு சொல்லலாம். இந்த பயணின்ற படத்துலையும் பேரரசு அவர் பேரை போடுறதுக்கு முன்னாடி மாசாக ஒரு என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அந்த சீனை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்றத.
முதல்ல வந்தது ஜாலி கேஸ், ரெண்டாவது வந்ததுக்கு தாலி தான் பேஸ். மனுஷனா பிறந்துட்டா தாயை மதிக்கணும், தாலியை மதிக்கணும்.
நல்லா நடிச்சிட்டு இருந்த பரத் ஆக்ஷனில் இறங்குறேன்னு சொல்லி மசாலா படங்கள் அடுத்தடுத்து நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக சினிமா கரியரையே முடிச்சுக்கிட்டாரு. அடுத்து பேரரசு டைரக்ஷன் பண்ண திரைப்படம் Tiruvannamalai. Action king Arjun double ஆக்ஷனில் நடிச்சிருந்தார். சாய்குமார் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருந்தார். ஒரு அர்ஜுன் கோழத்தனமாகவும் இன்னொரு அர்ஜுன் வீரனாகவும் நடிச்சிருப்பார். எப்போதும் போல பேரரசு எடுக்கிற படத்தில் இருக்கிற 4 அல்லக்கைங்க இந்த படத்துலையும் இருப்பாங்க. அர்ஜுன் எப்படி இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னே தெரியல. ஒரு சில சீன்ஸ்லாம் அர்ஜுனை வச்சு மொக்க பண்ணி வச்சிருந்தாரு பேரரசு. எப்படிப்பட்ட ஆக்ஷன் கிங் ஆக்ஷன் ஹீரோவை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்குற அளவுக்கு தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருந்தாரு பேரரசு. ஸோ இந்த படத்தில் அர்ஜுன் நடித்ததுக்கு நடிக்காமலே இருந்திருக்கலாம். அடுத்து பேரரசுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவும் கிடைக்காததுனால திரும்பவும் பரத்தையே வச்சு டைரக்ஷன் பண்ண திரைப்படம் தான் திருத்தணி. பயணி படத்தில் விட்டதை திருத்தணி படத்தில் பிடிச்சிருவோன்ட்டு 2 பேரும் நினச்சி கூட்டணி அமைச்சாங்க. ஸோ இந்த கூட்டணி கடைசியில் 2 பேருக்குமே எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல. 2 பேருமே ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. பேரரசுவை பொறுத்த வரைக்கும் பக்கம் பக்கமாக பஞ்ச் டைலாக் எழுதுவார், படம் ஃபுல்லாக பாட்டு எழுதுவார், சுற்றி சுற்றி ஆக்ஷன் காட்டுவார், கத்தி கத்தி வாண்டடாக வந்து பேசுவார்.
இங்க நீ கத்தி, இவன் கத்தி, அவன் கத்தி, எவன் கத்தியும் பிரயோஜனம் இல்ல. என் கத்தி தான் பிரயோஜனம். நான் கத்தி யூஸ் பண்ணாதான் உங்க அண்ணன் பொழப்பான், இல்ல வாய பொழப்பான்.
ஸோ பேரரசுக்கு 2 முக்கியமான தரமான ஹீரோக்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை பேரரசு கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கல. அந்த 2 முக்கியமான ஹீரோ யாருன்னா, ஒன்று கேப்டன் விஜயகாந்த், இன்னொன்று ஆக்ஷன் கிங் அர்ஜுன். இவங்க 2 பேருக்கும் தரமான படங்களை கொடுத்திருந்தா பேரரசுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு வந்து. ஸோ பேரரசோட டைரக்ஷனில் வந்த திரைப்படங்கள் எந்த படம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச படம்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.